ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான மட்டன் சுக்கா. வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டிக்கலாம். 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகாய், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை. ஒரு சட்டி வச்சுட்டு, ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் டேஸ்ட் இன்னும் தூக்கி காட்டுங்க. கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து காஞ்ச மிளகாவையும் போட்டு நம்ம சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப போட்டால் ரொம்ப டாமினேட்டாக இருக்கும். மட்டனோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும், நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூள் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டாவே போதுங்க. நல்லா காரமாக இருக்கும், நம்ம வேறு எதுவும் சேர்க்காததுனால. இப்போ நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம நல்லா வதங்கினோடனே நம்ம நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாங்க. மட்டனை சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம இது எதுவும் குக்கர்லலாம் நம்ம போட போகிறது கிடையாது, கடாயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். மட்டன் நல்லா வதக்க வதக்க மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும். மசாலா அப்போ நல்லா சேர்ந்துரும். இப்போ பாருங்கள், மட்டனுக்கு தேவையான உப்பு நான் சேர்க்குறேன். இப்போ நல்லா இங்கே பாருங்கள், உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள். மட்டன் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது, நல்லா வேகுது பாருங்கள். தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். மட்டனில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வருது. வந்ததுக்கப்புறம் நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் மட்டன் வேகிறதுக்காக. மட்டன் நல்லா வேகட்டும். வெந்த உடனே இங்கே பாருங்கள், நல்லா வெந்து தண்ணி சுண்டி மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.